தமிழர்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆருயிர் சகோதரர் செந்தமிழன் சீமான் இந்த நிகழ்ச்சி இயக்கத்தை தலைமையேற்று நடத்த வருகை தந்த பொழுது தமிழ் நிலமெல்லாம் பரவி கிடந்த தமிழ் தேசிய உணர்வை பல்வேறு குழுக்களாக சமூக நிலைகளிலே பிரிந்து அந்த தமிழ் தேசிய கருத்து வலிமை பெற முயன்று முயன்று அது ஒரு வடிவம் பெற முடியாத நெருக்கடி நீடித்த பொழுது நாம் தமிழர் கட்சியும் ஆருயிர் சகோதரர் செந்தமிழன் சீமானும் அதை முழு வடிவம் படுத்தி இன்று உலகம் முழுக்க தாய் தமிழ் சமூகத்தினுடைய தன்மானம், சுயமரியாதை, கௌரவம் தலைநிமிர நாளெல்லாம் உழைத்து வருகிற சகோதரர் செந்தமிழன் சீமான். இந்த நிகழ்ச்சியில பல்வேறு பகுதியிலே இருந்து வந்திருக்கிற பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவர்கள், குழந்தை செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆரியூர் ஐயா தமிழ் கூத்தனாருக்கு என் வீர வணக்கத்தை முதற்கண் பரிசாக்கி, உலக மானுட சமூகத்திலேயே இந்த தமிழ் சமூகம் கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு இணையாக தோன்றிய ஒரு சமூகம். தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பால்பட்டு இந்த அன்னை மண்ணில் நாம் அந்நிய அரசியல் ஆதிக்கத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற நிலை மாற ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாய் நம்மை தொடர்ந்து எங்கிருந்தோ வந்தவர்கள் நம்மை ஆண்டு நம்மை தொடர்ந்து அடக்கி அடிமைகளாகவே வைத்துக் கொண்டு நம்மையெல்லாம் சாதிகளாகவும் மதங்களாகவும் வர்க்க நிலையிலேயும் பிரித்து பகுத்து கால்நடைகளைப் போல நம்மை அடக்கி ஆளுகிற நிலையை மாற்ற நாம் ஓரடியில் திரள வேண்டிய அவசர அவசியம் இருக்கிறது என்பதை இந்த நவீன தமிழ் சமூகம் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அவனியாபுரம் மண்ணில இவ்வளவு எழுச்சியோடு நம்முடைய வீர உல அமரன் இயக்கம் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறது. அரசியல் புரிதலை நாங்கள் உள்வாங்கிய காலத்திலிருந்து இந்த கருத்தியலோடு நாங்கள் பயணித்தாலும் அதை வடிவம் பெறச் செய்வதிலே பல்வேறு நெருக்கடிகள் இருந்தது. அத்தனை நெருக்கடிகளிலும் தகர்த்தெறிந்துவிட்டு தூய தமிழ் சமூகத்தினுடைய ஓர்மையை வாக்கு வங்கிகளாகவும் வடிவம் பெறச் செய்த மகத்தான ஒரு புதிய அரசியலை தாய் தமிழ் மண்ணுக்கு அறிமுகப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரின் ஆருயிர் சகோதரர் செந்தமிழன் சீமான். 30 லட்சம் வாக்குகள் இப்பொழுது தமிழ் சமூகம் விழித்து கொண்டு ஆதரிக்கிறது, அங்கீகரிக்கிறது.
நாங்கள் தனித்தமிழர் சேனை ஐயா நகைமுகன் உலகம் முழுக்க பல கருத்துக்களை பல கூட்டங்களை நாங்களும் அரப்பாயாவெல்லாம் நடத்தினோம். எங்க சகோதரர் புதுமலர் பிரபாகரன் சொன்ன மாதிரி தெருவெல்லாம் நடத்தணும், ஊர் ஊரா போய் அரங்குகளெல்லாம் நடத்தினோம், பல்வேறு சமூக இயக்கங்களை எல்லாம் கொண்டுட்டு வந்து தலைவர்களெல்லாம் வைத்து பேசி பார்த்தோம். ஆனால் அதை ஒழுங்குபடுத்த முடியல. யாராலும் ஒழுங்குபடுத்தி ஒற்றுமைப்படுத்த முடியாத காரியத்தை நாம் தமிழர் செய்து முடித்திருக்கிறது. அதற்காக தலைவனுக்கும் தம்பிமார்களுக்கும் மிகுந்த நன்றி, மகிழ்ச்சி. நாங்கள் இணைந்து பல்வேறு பகுத்தறிவு தளத்திலே, இன உணர்வு தளத்திலே இணங்கி வலிமையாக பயணித்தாலும் ஈழத்திலே தாய் தமிழ் சமூகம் கொத்து கொத்தாய் செத்து மடிந்து வரலாற்றில் வேறு எந்த இனமும் போராடாத அளவிற்கு கடைசி மூச்சு இருக்கிற வரை, ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரை தன் அரசியல் விடுதலைக்காக ஈழத்திலே கொத்து கொத்தாய் என் தாய் தமிழ் உறவுகள் செத்து மடிந்த பொழுது 8 கோடி தமிழர்களும் தமிழ்நாட்டில் வாய்மூடி மௌனியாக இருந்ததற்கு எது காரணம் என்றால், நம்மை மேய்த்தவன் தமிழர்கள் இல்லை, நம்மை ஆண்டவன் தமிழர்கள் இல்லை, நம்மை ஆண்ட அவர்களுக்கு ஆள அனுமதித்தது தமிழர்கள் அல்லாதவர்களை. நடிகர்களை நாடாள வைத்துவிட்டு பல்வேறு இறக்குமதி செய்யப்பட்ட அந்நியர்களை இங்கு நாடாள அனுமதித்துவிட்டு அடிமை சமூகமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நாம் தொடர்ந்து அடிமைகளாக இருந்ததனால் அடிமை ரத்தத்திற்குள்ளே, அதாவது புழுக்களின் உடம்பிலே புலிகளின் ரத்தத்தை பாய்ச்ச தொடர்ந்து நாம் முயன்று முயன்று தோற்று போயே வந்திருக்கிறோம். இனி தோல்வி என்பது நம்முடைய அகராதியில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் வீரகுல அமரர் இயக்கம் நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய ஆருயிர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் தலைமையில் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் நம்பிக்கையோடு நம்மளே பல்வேறு சாதிகளாக மதங்களாக பிரிந்திருந்தாலும் களத்திலே இன்று நாம் ஒற்றுமைப்பட்டு இப்பொழுது நம்முடைய அருமை தம்பி மிகச்சிறப்பான கவிதைகளை வாசித்து புழுக்களின் உடம்பிலே புலிகளின் ரத்தத்தை பாய்ச்சவல்ல நல்ல கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த கருத்தை இந்த அரங்கம் நிறைந்திருக்கிற, மைதானம் நிறைந்திருக்கிற ஆருயிரம் தாய் தமிழ் தமிழ் உறவுகள் எல்லா கருத்து வேறுபாடுகளையும் இப்போ நம்ம மறந்துட்டோம். இப்போ இங்க சாதி கொடி இல்லை, மத கொடி இல்லை. நம்முடைய ஹுமாயூன் வந்திருந்தாரு, சமரன் வந்திருக்காங்க. இப்ப சர்வதேச சமூகம் மார்க்கமா இருந்தாலும் பல்வேறு சமூகங்களை சேர்ந்த நமக்குள்ளே ஆண்ட பரம்பரை என்று தங்களுக்குள் தமிழர்கள் தங்களுக்குள்ளேயே மோதி ரத்தத்தை சுவைத்துக் கொண்டு நாம் தொடர்ந்து பிரிந்து கிடந்ததனால் நம்மை சிலர் வந்தேரிகள் நம்மை ஆள ஆண்டார்கள். நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம். இன்னும் நாம் வறிய நிலையிலே இருக்கிறோம். அரங்கம் நிறைந்திருக்கிறது. தாய் தமிழ் சமூகத்தினுடைய உறவுக்கான கூட்டம். தமிழர்களுக்காகவும் பாட்டாளிகளுக்காகவும் தம் தமிழ் கூத்தனார் நம்முடைய அப்பா போராடினார். இங்க யாரும் நம்ம பெரிய நிலச்சுவாழ்ந்தார்கள், நம்ம இங்க யாரும் இல்லை.
பெரிய ஆலை முதலாளிகள் இல்ல. இந்த கூட்டத்தினுடைய ஐயா ஆலை தொழிலாளி. ஐயா வேலை பார்த்த மதுரா கோட்ஸ் அந்த கம்பெனியோட தமிழர் நிலத்தில் இருந்துச்சு. ஆனா தமிழர்கள் அல்ல. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு முதலாளியா இருந்தவனும் தமிழன் இல்லை, நம்மை ஆண்டவர்களும் பெருந்தலைவருக்கு பிறகால் பெரும்பளவு பெருந்தலைவருக்கு பிறகு தமிழர்கள் இல்லை. தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள ஒரு புதிய அரசியலை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். எதிரிகள் இப்பொழுது பலகீனப்பட்டு வருகிறார்கள், நாம் பலனடைந்து வருகிறோம் என்பதை இந்த மதுரை மாநகரம் நமக்கு காட்டியிருக்கிறது. ஐயா அவர்களுடைய அந்த கனவு நாம் தமிழரினுடைய கலை பண்பாட்டு இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து மறைந்த ஐயா தமிழ் கூத்தனார் அவர்கள் ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கு, சாதி மதங்களை கடந்தவர்களுக்கு இலக்கிய அறிவை ஊட்டி, எழுத்தறிவை ஊட்டி, படைப்புகளை அறிமுகப்படுத்தி பொதுத்தளத்திலே அவர் தந்த பயிற்சியிலே தான் மதுரை மாநகரத்திலே எண்ணற்றவர்கள் சட்டமன்றத்திலே, நாடாளுமன்றத்திலே, பொது வாழ்க்கையிலே அரசியல் தலைவர்களாக வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பயிற்சியை தந்துவிட்டு எந்த பலனையும் அடையாமல் ஐயா நம்முடைய அரப்பா ஐயா சொன்னதை போல நாம் தமிழர்களை நாடாளவே வாய்ப்பிருந்து நாடாளுகிற சூழல் நெருங்கி வருகிற நேரத்திலே நாடாண்டாலும் நாங்கள் மேடை அமைத்து தருவோம், நாங்கள் நாற்றங்காலாக இருப்போம், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த தமிழ் சமூகத்தினுடைய மீட்சிக்காக களத்திலே நின்று நாங்கள் உங்களுக்காக உதவி செய்வோம் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த கருத்தை தான் நம்முடைய தமிழ் கூத்தனார் தன் வாழ்நாளெல்லாம் உயிர் இருக்கிற வரை அதையே கடமையாக உயிர் மூச்சாக செய்து முடித்தார். பெரிய தொழிலதிபர்கள் இல்லை, பெரிய நடிகர்கள் இல்லை, நடிகைகள் இல்லை, தமிழர்கள் கருப்பாக இருப்பதனால் நாம் பிரகாசிக்க முடியவில்லை. இப்ப ஏன் தனியரசோ செந்தமிழன் சீமானோ பெரிய நடிகரா வர முடியாதுன்னா, நிறம் தமிழர்களினுடைய நிறம் அது என்னது? கருப்பு. நாம வெள்ளையா இருக்க முடியாது. தமிழச்சி ஏன் நடிகரை யாரும் வர முடியல? ஏன்னா கருப்பா இருந்தாலே நாமே பார்ப்பதில்லை. வடநாட்டிலிருந்து வெள்ளையர்கள் வந்தால் ஒரு படத்திற்கு பல கோடி ரூபாய் பணம் வாங்கினால் ஒரு நாளில் கட்டவுட்டு வைத்து பாலாபிஷேகம் செய்து அந்த தலைவி, அந்த நடிகையை, நடிகனை அவனுக்கு கோடி கோடியாய் கொட்டி கொடுத்து விட்டு எங்களை ஆளவா என்றும் அவர்களுடைய படிக்கட்டிலே கிடக்கிற அறியாமை மிகுந்து கிடக்கிற நம்முடைய தமிழ் சமூகம். ஆகவேதான் திரைப்படத்தில் கூட இந்த கருத்தில் இருக்கிறவங்க நம்ம நடிகர்கள் கூட பெரிய அளவில் வர முடியல. 50 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய் அஜித் வாங்குறாருன்னா அஜித் இந்த மண்ணை சாராதவர்.
அஜித்துங்கிற தம்பி இந்த மண்ணை சாராதவர், கலப்பினத்தை சார்ந்தவர். மேற்கு வங்காளத்துக்கும் கேரளாவுக்கும் இடையிலே இருந்த ஒரு கலப்பினத்தை சார்ந்தவருக்கு இங்கு பாலாபிஷேகம் பட்டாபிஷேகம் செய்து பாலை ஊற்றிவிட்டு கீழே விழுந்து மடிந்து சாகிறான் தமிழன். இதை விட கொடுமை உலகத்தில் எந்த மனிதனாவது நடிகனுக்கு பாலாபிஷேகம் செய்து தன்னுடைய குழந்தைக்கு அருந்துவதற்கு பால் இல்லை என்றாலும் கூட நடிகனுக்கு கட்டவுட்டிற்கு பால் ஊத்துகிற அளவுக்கு அறியாமையினுடைய விளிம்பிலே இருந்து அரசியல் மூட கருத்திலே உச்சியில் இருக்கிற இந்த தமிழ் சமூகத்தை மீட்க என் ஆருயிர் மதுரைவாழ் உறவுகளே, இனியாவது நாம் இதை புரிந்து கொண்டு எல்லா அரசியல் கட்சிகளிலிருந்தும் சாதி மத இயக்கங்களிலிருந்து விலகி நாம் தமிழராய் உலகம் முழுக்க இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இணைந்து தலை நிமிர்ந்து அரசியலை நாம் பகிர்ந்து கொண்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக முடங்கி கிடந்த நம்முடைய அரசியல் அதிகாரத்தை என் ஆருயிர் உறவுகள் முதல் கட்டமாக தமிழ் தேசிய நிலத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் நம்முடைய உரிமையை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது. பிறகு படிப்படியாக வடக்கு நோக்கி நம்முடைய தஞ்சை பெருவளத்தான் ராஜராஜ சோழனை போல இமயம் வரை நம்முடைய ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செலுத்தி அங்கேயும் நாம் நம்முடைய புலிக்கொடியை பறக்க செய்வது. மாண்டு போன நம்முடைய தமிழ் மன்னர்களுக்கு அரண்மனைகள் கிடையாது. நம்முடைய மன்னர்கள், தமிழ் மன்னர்கள் இருக்காங்கல்ல, அவ்வளவு பெரிய தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாரே, அரண்மனை யாருக்காவது இருக்கா? தெரியாது. அவருடைய பரம்பரை இருக்கிறதா? பங்காளிகள் இருக்கிறாரா? மாமன் மைத்துனரே யாருக்கு தெரியாது. எங்கிருந்தோ வந்தவர்கள் அவனுடைய அரசியல் ஆளுமையை பறித்துக் கொண்டு மூட கருத்துக்களை நுழைத்து ஒரு இறைவன் என்று கல்லையால் செய்திக்கு ஒரு பெரிய கோயிலை கட்டிவிட்டு அரண்மனை உருவாக்கியவன் நாடாண்ட இடத்தை நடுத்தெருவிலே நிறுத்திவிட்டு அரண்மனைகளெல்லாம் தவிடுபொடியாக்கிவிட்டு எங்கிருந்தோ வடநாட்டிலிருந்து வந்த சில கற்களை வைத்துக் கொண்டு இதுதான் உன்னை காப்பாற்றும் என்று நம்மை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த புதைகுழியிலே தள்ளிய சண்டாளர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? கைபோர் போலன் கணவாயிலிருந்து எங்கிருந்தோ வந்த வெள்ளையர்களை நம்பி நம்முடைய தமிழ் சமூகம் ஏமாந்தது. மொழியால் நம்முடைய மொழியை சிதைத்தார்கள், பண்பாட்டை சிதைத்தார்கள், அரசியல் கருத்துரிமையை சிதைத்தார்கள், வீரத்தை சிதைத்தார்கள். திரை அரங்குகளிலேயும் மதுபான கூடங்களிலேயும் தமிழர்களை மூட வைத்தார்கள். சாதி சகதியிலே நம்மை மூட வைத்தார்கள். ஆண்ட பரம்பரை என்று தெருவுக்கு தெருவு ஒளிபெருக்கிகளை கட்டிக்கொண்டு ஆண்டுக்கு 4 முறை கலவரம் நடந்தது. தமிழ் சமூகம் எப்படி மீட்சி பெறும்? இந்த இழிநிலையை தகர்த்தெறிவதற்கு ஒரு புதிய ஒரு அரசியல் சுடரொளியாய் நாம் தமிழர் இயங்குகிறது. நாம் தமிழரினுடைய இந்த அரசியல் நோக்கம் முழுக்க முழுக்க தமிழ் சமூகத்துக்கு, தமிழ் நிலத்திற்கு உரிய பாதுகாப்பை, உரிய வலிமையை, ஆயிரம் ஆண்டு கால இந்த தாழ்வை போக்குவதற்கு நாம் தமிழர் பாடுபடுகிறது. நம்முடைய வீர அமரன் மூலம் நம்முடைய முருகனை போன்றவர்கள் எல்லாம், இங்கு வந்திருக்கிற தலைவர் பெருமக்கள் எல்லாம், நாம் பெரிய கோடீஸ்வரர்களாக இல்லாமல் இருக்கலாம், பெரிய திரைப்பட நடிகர்களாக இல்லாமல் இருக்கலாம், பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் தமிழ் மண்ணினுடைய தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் தமிழ் நிலத்தையும் உயிருக்கு உயிராக நேசிக்கிற என் ஆருயிர் உறவுகள் லட்சக்கணக்கிலே இந்த படையிலே அணிதிரண்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தமிழ் நிலத்தை மீட்க, பண்பாட்டு ஊடுருவலை தடுக்க, நம்முடைய மொழி அழிவை சிதைக்கிற எதிரிகளை தகர்த்தெறிய, அது மதத்தின் பெயரால் பாசிச சக்தியில் வந்தாலும் இனத்தின் பெயரால் பாசிச சக்தியில் வந்தாலும் இங்கிருக்கிற இன்னவர பிறமொழி பேசுகிற சாதியினர்கள் கூட சில பேர் நாங்களும் இங்கு ஆண்டவர்கள், இந்த மண்ணுக்கும் உரிமை உண்டு என்றெல்லாம் இங்கு சில குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பார்கள். எல்லா நிலைகளிலும் அதை தகர்த்தெறிந்து விட்டு உலகம் முழுக்க இருக்கிற 10 கோடி தாய் தமிழ் சமூகமும் ஓரணியில் திரண்டு ஈழத்தில் மீண்டும் ஒரு நாட்டின் தனி நாட்டினுடைய கொடியை பறக்க செய்ய அறவழியில் நாம் தொடர்ந்து போராடி தாய் தமிழ் நிலத்திலும் இந்திய மண்ணிலும் மொத்த அரசாட்சியையும் நாம் கைப்பற்றுவதற்கு நாம் தமிழரின் அரசியல் கடமையோடு களத்தோடு வீரகுல அமரன் இயக்கத்தின் இந்த முன்னெடுப்பு, அதே போன்று நம்முடைய தமிழ் கூத்தனாருடைய கனவையும் நாம் நனவாக்க என் ஆருயிர் மதுரை மாநகரத்து தாய் தமிழ் சமூக உறவுகளே, ஓரணியில் எல்லா கருத்து வேறுபாடுகளையும் தகர்த்தெறிந்து விட்டு, நமக்குள் இருக்கிற ஏற்ற தாழ்வுகளை தகர்த்தெறிந்து விட்டு, அரசியல் மூட கருத்துக்களை தகர்த்தெறிந்து விட்டு, அறிவு கருத்தை பற்றி தமிழ்தான் நம்முடைய உயிர். தமிழுக்கு 3 எழுத்து, அதை உயிருக்கு இணையாக வைப்பதுதான் உயிர் 3 எழுத்து. தமிழ்தான் நம்முடைய உயிர், அதுதான் நம்மை வாழ வைக்கும், நம்மை வளர வைக்கும் என்பதை உணர்ந்து என் உறவுகள் தமிழால் ஒன்றுபட்டு நாம் தமிழராய் தாய் தமிழ் சமூகத்தை தலைநிமிரச் செய்ய களத்தில் நாம் இணைந்து பணியாற்றுவோம். வாரீர் வாரீர் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி மீண்டும் நம்முடைய அப்பா தமிழ் கூத்தனாருக்கு வீர வணக்கத்தை, என்னுடைய புகழ் வணக்கத்தை பரிசாக்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.